மற்றும் ஒரு அண்மை செய்தி. இன்று மாலை 7 மணிக்குள் 14 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று இரவு 7 மணிக்குள் தமிழகத்தின் 14 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் ஆகிய 7 மாவட்டங்களில் இன்று இரவு 7 மணிக்குள் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் இரவு 7 மணிக்குள் மொத்தம் 14 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரவு 7 மணிக்குள் தமிழகத்தின் 14 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் குணசுந்தரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் குணசுந்தரி. இரவு 7 மணிக்குள் 14 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. எந்தெந்த பகுதிகளுக்காக மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது? கூடுதல் விவரம்.
வணக்கம் சிகாமணி. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை கடந்த 16ஆம் தேதி அன்று தொடங்கிய நிலையில் பல்வேறு மாவட்டங்களில், தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக இன்று காலையே, அதாவது 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பும், நாளை 6 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. குறிப்பாக ஒவ்வொரு 3 மணி நேரத்திற்கான அறிவிப்பு என்பது வெளியாகும். எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என்பது பற்றி சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் என்பது வெளியிடும். அந்த வகையில் தற்பொழுது இன்று இரவு 7 மணிக்குள் 14 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னை உட்பட செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், அதே போல தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களிலும் இன்று மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக, அதாவது இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக மொத்தமாக இன்று இரவு 7 மணிக்குள் 14 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சிகாமணி,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.